ओम वज्रवरा नम ओम वज्रवरा नम ओम वज्ररा नम ओम वज्रवरा नम ओम वज्रवरा नम वज्ररा वज्ररा नम वज्ररा नम वज्रराज्ररा नम ओम वज्रवरा नम वज्ररा नम ஓம் வஜ்வரா நம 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 வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வராஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்ராம் வஜ்ராம் ஓம் வஜ்ராம் ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம வஜ்வரா நம வஜ்வரா நம வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் வஜ்வரா நம ஓம் ஓம் வஜ்வரா நம

ओम वज्रवराय नम ओं वज्रवराय नम ओम वज्रवराय नम ओम वज्रवराय नम ओम वज्रवराय नम ओं वज्रवराय नम वज्रवरा नम ओम वज्रवराय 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 नम ஓம் வஜ்ராம் வஜ்ராம் ஓம் வஜ்ராம் வரா ஓம் வஜ்ராஜ் ஓம் வஜ்ராஜ் ஓம் வஜ்ராஜ் நம வரா ஓம் வஜ்வரா நம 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 ஓம் வஜ்வராஜ்வரா நம ஓம் வஜ்வரா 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 நம ओम वज्ररा नमः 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 ओम वज्ररा नमः